Sri Manonmani astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போது என்ற தலைப்பில் இன்றைய வீடியோ பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் வயது முதிர்ந்த நபராக இருந்தாலும் பார்ப்பதற்கு இளமையான நபர் போல் காட்சியளிப்பார்கள். நடுத்தர உயரம், இடுப்பு சற்று சிறுத்தும் அடிமேல் அடி வைத்து நடப்பவர்களாகவும் இருப்பார்கள். எவ்வளவு அவசர வேலையாக இருந்தாலும் மிகவும் பொறுமையுடன் புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். நல்ல ஞாபக சக்தி உடையவர்கள். எப்பொழுதும் மன நிறைவும் நிம்மதியும் இவர்களிடம் குடிகொண்டிருக்கும். இயற்கை அழகை மிகவும் ஆர்வத்துடன் ரசிப்பார்கள். பூமியில் நிற்கும் போது சற்று சாய்ந்து உதட்டில் மேல் அல்லது இடுப்பின் மீது கை வைத்து நிற்கும் சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் ஜனன ஜாதகத்தின் ராசிக்கு 2, 7, 8, 12ஆம் இடங்களில் ராகு, கேது, செவ்வாய், சூரியன் கிரகங்கள் அமர்ந்து இருந்தாலும், குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் 1, 7, 12ஆம் இடத்தில் இருந்தாலும், சூரியன் சுக்கிரன் சேர்க்கை 6, 8, 12ஆம் இடத்தில் இருந்தாலும் திருமணம் காலதாமதமாக 30 வயதை கடந்து ஆண் பெண் இருபாலருக்கும் நடைபெறும் என்று சொன்னால் மிகையாகாது. ஜனன ஜாதகத்தின் குரு சுக்கிரன் புதன் கிரகங்கள் 5, 9ஆம் இடத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பெண்களுக்கு 18 முதல் 23 வயதிற்கு உள்ளும், 19 வயது முதல் 25 வயதிற்குள் ஆண்களுக்கும் காதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்திரம் நட்சத்திரக்கார பெண்ணுக்கு சரியான திருமண வயது 20 வயதிலும், அதே நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கு 23 வயதிலும் திருமணம் நடைபெறும். ஹஸ்த நட்சத்திரத்துக்கார பெண்ணுக்கு சரியாக 21 வயதிலும் ஆண்களுக்கு 25 வயதிலும் திருமணம் நடைபெறும். சித்திரை நட்சத்திரக்கார பெண்ணுக்கு 25 வயதிலும், அதேபோல் அந்த ராசி அந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு 29 வயதிலும் திருமணம் நடைபெறும் என்பதை உறுதிபட சொல்ல முடிகிறது. மேலும் ஜனன ஜாதகத்தின் சுக்கிரன் குரு கிரகங்கள் நீசம், அஸ்தமனம், வக்ரம் போன்ற நிலைகளில் இருந்து 6, 8, 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தால் திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். ஜனன ஜாதகத்தின் 1, 7ஆம் இடத்தில் ராகு கேது கிரகங்கள் அமர்ந்திருந்தால் தாமத திருமணம் 33 வயதை கடந்து ஆண்களுக்கும் 30 வயதை கடந்து பெண்களுக்கும் திருமணம் நடைபெறும் என்பதை உறுதிபட சொல்ல முடிகிறது. நன்றி, வணக்கம். வணக்கம்.